ஆனா போராட்டம் வந்துட்டு போராடாமலேயே கைதான ஒரு கோஷ்டி எதிரானா இந்த சங்கி கும்பல் கோஷ்டி தான். வாங்க உங்களை கைது பண்ண போறோம், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. நான் கோஆபரேட் பண்றேன், காவல்துறையை நான் மதிக்கிறேன், மதிச்சுதான் ஆகணும், இல்ல அவங்க மிதிப்பாங்க. அவங்கள வந்து கைது பண்ண வாங்க உங்களை கைது பண்ண போறோம் அப்படின்னு அதெல்லாம் முடியாது, இங்கெல்லாம் என்ன கைது பண்ணாதீங்க, நான் காசு கொடுத்து ஆட்களை வர வச்சிருக்கேன், அவங்க வந்துட்டேன் அல்லது நான் அங்க போயிடுறேன், அங்க வச்சு கைது பண்ணுங்க, நீங்க பாட்டு இங்க கைது பண்ணிட்டீங்கன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்கு, என்ன என்ன மான மரியாதை இருக்கு, அங்க போய் என்ன கைது பண்ணுங்க பிளீஸ் எக்ஸ்கூஸ் மீ அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு vanadi Srinivasan இறங்கிட்டார். இறுதியா அரசியல் உலக நாயகன், எப்படி சினிமால உலக நாயகன் கமலஹாசன் அப்படின்னா அரசியல்ல ஒரு உலக நாயகன் இருக்கிறாருன்னா நம்ம ஹெச் ராஜா, அவ்வளவுதான். ஐயா ஹெச் ராஜா அவர்களே அவங்க கரெக்டா தான் வந்திருக்காங்க. யாருக்கு எந்த வண்டியை கொண்டு வரணும் அப்படின்னு காவல்துறை தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை அந்த நாய் பிடிக்கிற வண்டி தான் அப்படின்னா கடுமையான கண்டனங்களை காவல்துறைக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நாய் ஏத்துற வண்டியில ஹெச் ராஜா ஏத்துனீங்கன்னா அப்ப நாய் அவமானப்படுத்துறதாகாதா? அப்ப நாய்க்கு என்ன மரியாதை இருக்கு? நாய் வண்டியில ஹெச் ராஜா ஏத்துனீங்கன்னா அப்ப நாய்களுக்கு தெருநாய்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்ப தெருநாய்கள்லாம் யூனியன் வச்சு ஒரு சங்கம் வச்சு இதுக்காக போராட போன சொல்றீங்களா? அதானி செஞ்ச ஒரு மோசடி, அவன் வாங்கின கடன், அவன் செஞ்ச ஊழல் எல்லாம் பற்றி வெளியிடுங்கிறான்னா அதை அரசியல் சாசனத்துக்கு எதிராக வந்து சட்டத்துல இடமில்லைன்னு சொல்ல வேண்டியது. ஒரு பாமர மனுஷன் பாதிக்கப்பட்டா அல்லது அவன் ஒரு கடன் வாங்கினா அவன் மேல எல்லா வகையான விஷயத்தையும் பண்ணிடுறது. இதை கேட்க துப்பு இல்லாத அண்ணாமலையும் ஹெச் ராஜா வானதி சீனிவாசனும் இந்த இந்த வானர கூட்டம், தமிழ்நாடு வானர கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் காவி துணி, இன்னொரு பக்கம் கருப்பு துணியை போட்டுக்கிட்டு மக்களை முட்டாளாக்குறதுக்காக நாங்க TASMAC வந்து போராடி நாங்க வந்து மக்கள் பணத்தை மீட்டு எடுக்க போறோம். எது சுசு பேங்க்ல இருக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாயை மீட்டு வந்து ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஐயா மோடி போடுறேன்னு சொன்னாரு, அது போட்டார் போல இருக்கு. நாங்க தான் நாங்க தான் வந்து கவனிக்கல போல இருக்கு. இவங்களே கடன் கொடுப்பாங்களா அதானிக்கு? அவர் கட்ட மாட்டாராம். எந்த பணத்தை? மக்கள் பணத்தை. பலாயிரம் கோடி கடனை கொடுப்பாங்களாம். கட்ட முடியலன்னா இவங்க தள்ளுபடி பண்ணுவாங்களாம். ஏன்னா பலாயிரம் கோடியை தள்ளுபடி பண்ண தெரிஞ்ச உனக்கு பசங்க படிக்கிற அந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ண முடியாதா? BJP வந்துட்டாலே, ஆர் எஸ் எஸ் வந்துட்டாலே, சனாதனம் வந்துட்டாலே, இந்துத்துவம் வந்துட்டாலே அவங்க மதவெறியை தூண்டுபவர்கள், மக்களுக்கு எதிரானவர்கள் தான். இவங்க நடத்தின போராட்டம் அப்படிங்கிறது மக்களுக்காகவோ அல்லது இந்த அரசுக்கு எதிராகவோ கிடையாது. மாறாக இந்த மக்களை பிரிச்சு ஒரு கேடு கெட்ட அரசியலை நடத்துறதுக்கு தான். அப்ப இவங்க யாரு? கேடு கெட்டவர்கள். இன்னைக்கு பதினேழாம் தேதி. உங்களுக்கு நினைவிருக்க என்னவோ தெரியல, எனக்கு ரொம்ப அழகா நினைவிருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள், BJP மாநில தலைவர், தமிழ் மாநில தலைவர், அவர் என்ன அறிவிக்கை கொடுத்திருந்தாருன்னா, மதுக்கு எதிராக டாஸ்மார்க் கடையின் முன்பாக டாஸ்மார்க் கடையை வச்சு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்துருச்சு. இதை பத்தி நம்ம ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற வகையில நாங்க போராட்டம் பண்ண போறோம். எங்கெங்க பண்ண போறோம்? டாஸ்மாக் கடை முன்னாடி, அந்த அலுவலகம் முன்னாடி, அதிகாரிகள் முன்னாடி, அந்த அலுவலகம் முன்னாடி போயிட்டு நாங்க முற்றுகை போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சாரு. அதை அறிவிச்சது போலவே தமிழ்நாடு அதிருகிற வகையில தமிழ்நாடு அரசு அச்சமுற்று என்ன தன்னோட பதவியை MK Stalin ராஜினாமா செய்யற வகையில இவங்க போராட்டம் பண்ணிவிட்டாங்க. தமிழ்நாடு கொந்தளிச்சு கிடக்கு, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்னு நிறைய சங்கிகள் எல்லாம் அவங்க ஸ்டேட்டஸ் ஆகவும் சோசியல் மீடியாவில ரீலாகவும் கருத்துக்களாகவும் பதிவு பண்ணிட்டு வராங்க. முதல்ல இந்த மதுவிலக்குக்கு எதிராக அல்லது அந்த டாஸ்மாக்கை வச்சு நடந்த ஊழலுக்கு எதிராக இந்த போராட்டம் இருக்குல்ல, அதை நம்ம ஆதரிக்கலாமா வேணாமா? ஆதரிக்கலாம். சாராயம் கூடாது, சாராய கடையை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட காசு பிடுங்கி அதுல ஊழல் செய்யக்கூடாது. அது ஒரு அரசு நிறுவனம். சாராய கடை நம்மளுக்கு பிடிக்கலனா கூட அது ஒரு அரசு நிறுவனம் வச்சிருக்கு. அது இருக்கக்கூடிய லாபங்களோ அது அது வரக்கூடிய பணங்களோ மக்களுக்காக தான் இருக்கணும். அரசு கஜானாவுக்கு போகணும். அந்த பணம் அரசு கஜானாவுக்கு போகாம மக்கள்கிட்ட வராம இடையில அரசியல்வாதிகள் அதை கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னா உறுதியாக அதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இப்போ கம்யூனிஸ்ட் க கட்சிகள்லாம் போராடுது, பிஎம்கேவெல்லாம் போராடுறாங்க. துவக்க காலத்துல இருந்து மதுவிலக்கு வேணுங்கிறாங்க. vck சமீபத்துல போராட்டம் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஆதரவு தெரிவிச்சோம். இவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலாமா அப்படின்னா நூறு சதவிகிதம் இந்த தற்கொலைகளுக்கு நாம ஆதரவு தெரிவிக்க போறதில்ல. அந்த போராட்ட கருத்துக்கு வேணா ஆதரவு தெரிவிக்கலாம் ஒழிய இந்த சனாதன BJP சங்கிகள், இந்த சொங்கி அண்ணாமலை சொல்லக்கூடிய இந்த வாதத்துக்கெல்லாம் நாம ஆதரவு தெரிவிக்க முடியாது. இந்த போராட்டத்தில் என்ன நடந்துச்சு அதை பத்தி நீங்க நம்ம பேச போறோம். அண்ணா அண்ணாமலை அறிவிச்ச மாதிரியே அங்கங்க அவங்க அவங்க இந்த தலைவர்களா இருப்பாங்கல்ல, மாண்புமிகு உயர்திரு வருங்கால அமைச்சர் பெருமக்கள் அப்படின்னு கனவு காண்ற, வருங்கால எம்எல்ஏ எம்பி அப்படின்னு கனவு காணக்கூடிய முன்னாள் இந்நாள் ரவுடிகள் எல்லாம் அவங்கவுங்க பகுதிகளில் மக்களை கூப்பிட்டுக்கிட்டு எல்லாருமே அங்கங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, கைது பண்ணிருக்காங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, கருஞ்சட்டையை போட்டு வந்து அண்ணாமலை கைது ஆயிருக்காரு. அதுதான் எப்பவுமே காவி காவின்னு பேசுவாங்க, காவி துணியை தான் போடுவாங்க. ஒரு புது வகையா இருக்கணுமே, இந்த தமிழ்நாட்டுல மற்ற அரசியல்வாதி தான் கருப்பு சட்டை போடணுமா, இது கருப்பு ஒரு கலர் அப்படின்னு அண்ணாமலை சொன்னா கூட ராஜா போடல, ஹெச் ராஜா போடல. அதை நீங்க ரொம்ப கவனிச்சுக்கலாம் என்னன்னு தெரியாது. அண்ணாமலை கருப்பு சட்டை போட்டு வராரு, ஹெச் ராஜா அதே காவி கலர்ல ஒரு டவுல அந்த சாயம் பார்டர் வச்ச ஒரு துண்டை போட்டு வர்றாரு. சரி, நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல பெருசா ஒன்றும் அனுமதியெல்லாம் வாங்கல. அனுமதி அப்படின்ற பேர்ல ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ அரசோட அனுமதி வாங்கி இந்த டயத்துல இந்த நேரத்துக்கு நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டயத்துக்குள்ள நீங்க போராடிட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு கண்டன குரலை எழுப்பிட்டு நீங்க பாட்டு கலைஞ்சு போகலாம். மறியல் அப்படின்னா நீங்க அதுக்கும் நீங்க ஒரு ஒரு தகவலை கொடுத்துட்டு நீங்க கைதாகி போகலாம். ஆனா போராட்டம் வந்துட்டு போராடாமலேயே கைதான ஒரு கோஷ்டி எதிரானா இந்த சங்கி கும்பல் கோஷ்டி தான். திரும்பவும் என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துமா இழிவுபடுத்துமா இல்லை. ஏன்னா அவங்க முன் வச்ச கருத்து என்னடான்னா, ஊழலுக்கு எதிராகவும் மது மதுவிலக்கு அமுல்படுத்துங்க அல்லது சாராய கடையை மூடுங்க, இப்படிதான் இந்த கருத்தை நாம ஆதரிக்கிறோம். ஆனா இந்த கருத்தை சொல்றவன் யாருன்னு இருக்கணும்ல. பாம்பு விஷத்தை பத்தி பாம்பே சொல்லுச்சுன்னா, ஊழல் பிரிச்சாளிகள் இவங்க, ஊழலை பத்தி போராட்டத்துக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, மேட்ருக்கு வருவோம். வாங்க, உங்களை கைது பண்ண போறோம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. நான் கோஆப்ரேட் பண்றேன், காவல்துறையை நான் மதிக்கிறேன். மதிச்சுதான் ஆகணும், இல்ல அவங்க மிதிப்பாங்க. மிதிக்கிற மீதில என்ன, அப்போ வண்டியில போய் உட்காந்துக்கிட்டு, காவல்துறை வந்து ஏவல் துறையாக இருக்கிறது எங்க, வண்டியில போய் உட்காந்துக்கிட்டு கார்ல உட்காந்து பேச வேண்டியதுதானே. அவர் கூப்பிட்டாங்க, வண்டியில் போய் உட்காந்துக்கிட்டு நிருபருக்கு மைக்கை நிட்டுறாங்க. வழக்கம் போல தமிழக தமிழ்நாடு அரசு ஆணவ போக்கில் செயல்படுகிறது, காவல்துறை ஏவல் துறையாக இருக்கு, மக்களோட பணத்தை வந்து கொள்ளடிச்சிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஊழலுக்கு எதிராக பொங்கி வழிஞ்சிருக்கிறாரு அண்ணாமலை ஒரு பக்கம். அக்கா vanadi Srinivasan உம் கொங்கு பெல்ட்ல மிக சக்தி வாய்ந்த தலைவராக உருவெடுத்துட்டு இருக்கிறாரு. வாழ்த்துக்கள் தான். ஒரு பெண் தலைவர் வராங்க அப்படின்னா அவங்க எந்த அமைப்பில் இருக்கிறாங்க முக்கியம் கிடையாது. பெண்களா வர்றதை வந்து ஆதரிக்கலாம். அவங்கள வந்து கைது பண்ண வாங்க, உங்களை கைது பண்ண போறோம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது. இங்கெல்லாம் என்ன கைது பண்ணாதீங்க, நான் காசு கொடுத்து ஆட்களை வர வச்சிருக்கேன், அவங்க வந்துட்ட அல்லது நான் அங்க போயிடுறேன், அங்க வச்சு கைது பண்ணுங்க. நீங்க பாட்டு இங்க கைது பண்ணிட்டீங்கன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்கு, என்ன என்ன மான மரியாதை இருக்கு, அங்க போய் என்ன கைது பண்ணுங்க பிளீஸ், எஸ்கூஸ் மீ அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு vanadi Srinivasan இறங்கிட்டாரு. சரி, வேற வழி இல்லை. போலீஸ்காரங்கிட்ட இடக்க முடியாத பண்ணோம்னா பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஆம்பளைய எப்படி ஆம்பளை போலீஸ் வச்சு நசுக்கிறாங்களோ அப்படி பொம்பளை போலீஸ் வச்சு நசுக்கிறாங்களே அப்படின்ற சட்டமன்ற உறுப்பினர் வேற, அந்த கெத்தை காப்பாத்திக்கணுமே அப்படின்னு இவங்க கைதாயிட்டாங்க. இறுதியா அரசியல் உலக நாயகன், எப்படி சினிமால உலக நாயகன் கமலஹாசன் அப்படின்னா அரசியல்ல ஒரு உலக நாயகன் இருக்கிறாருன்னா நம்ம ஹெச் ராஜா, அவ்வளவுதான்.
ஏத்த விட வேணாம்.
இந்த வண்டியில ஏற மாட்டேன்.
இந்த வண்டியில
இது நாய் ஏத்துற வண்டி.
சார், இந்த வண்டியில நாங்க சார் ஏத்த விட மாட்டோம் சார். வேற வண்டி அரேஞ்ச் பண்ணி ஏத்துவோம். அரெஸ்ட் ஆகிறோம். வேற வண்டியை நீங்க வந்து சார், இல்ல, உங்க வண்டியில சார் வண்டியில வந்து.
அவரை வந்து வாங்க உங்களை கைது பண்றோம் அப்படின்னா இந்த வண்டியில என்னால ஏற முடியாது, இது நாய் பிடிக்கிற வண்டி, நாய் ஏத்துற வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா ஹெச் ராஜா அவர்களே, அவங்க கரெக்டா தான் வந்திருக்காங்க. யாருக்கு எந்த வண்டியை கொண்டு வரணும் அப்படின்னு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை அந்த நாய் பிடிக்கிற வண்டி தான் அப்படின்னா கடுமையான கண்டனங்களை காவல்துறைக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நாய் ஏத்துற வண்டியில ஹெச் ராஜா ஏத்துனீங்கன்னா அப்ப நாய் அவமானப்படுத்துறதாகாதா? அப்ப நாய்க்கு என்ன மரியாதை இருக்கு? நாய் வண்டியில ஹெச் ராஜா ஏத்துனீங்கன்னா அப்ப நாய்களுக்கு தெருநாய்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்ப தெருநாய்கள்லாம் யூனியன் வச்சு ஒரு சங்கம் வச்சு இதுக்காக போராட்டம் பண்ண சொல்றீங்களா? அப்படியான ஒரு குடும்பம் நாங்க பார்க்கணுமா? தயவு செஞ்சு அதை விட கீழான கேவலமான வண்டிகள் ஏதாவது இருந்ததுன்னா நாய்களுக்காக ஹெச் ராஜா அவர்கள நாய்களின் மரியாதைக்காக வேற வண்டியை கொண்டு வந்து அவர் கைது பண்ணிருக்கலாம். ஆனா அவர் வழி இல்லாம ஏறுன்னு சொன்னாக்கா சும்மா டாட்புட் தஞ்சாவூர், அதான் பின்னாடி சில சில அல்ல சில எல்லாம் சில சில்லற பயலுக, முன்னாள் இந்நாள் ரவுடிகள்லாம் சில பேர் இருப்பாங்களே, காலாவதியான சில வாய்க்குழுப்படுத்த சில தற்கூரிகள்லாம் கூட வச்சுக்கிட்டு எங்க அண்ணனுக்கு இந்த வண்டியா, எங்க தலைவருக்கு இந்த வண்டியா அப்படின்னாங்க. சொன்னவன முதல்ல பட்டாக்சில் அடிச்சு முதல்ல அவனை ஏத்திட்டாங்க. அப்புறம் இவரை ஏற்றி போய் மூலமா இருக்கு. முதல்ல ஊழல் ஊழல்னாங்களே, TASMAC ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்களே, அமலாக்கத்துறை சொல்றதுக்கு முன்னாடியே ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நம்ம இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முதல்ல இந்த போராட்டமே எப்படி அப்படின்னா தற்குறிகளின் தற்குறித்தனமான அந்த பார்வையில தான் இந்த போராட்டம் நடந்திருக்குது. நான் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. பக்கத்திலே பாண்டிச்சேரி, கிட்டத்தட்ட BJP ஆட்சி தாங்க நடந்திருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அங்க கவர்னர்லாம் இருந்திருக்கிறாங்க. அங்க மது அப்படிங்கிறது, சாராயம்ங்கிறது, இன்னும் சொல்ல போனா கள்ளச்சாராயமே கட்டவிழ்த்து விட்டு அங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குரல் அங்க எழுறதில்லை, இந்த குரல் அங்க எழுறது கிடையாது. ஏன்னா கவர்னர் யாரா இருக்கிறாங்க? BJP ஆட்களா இருக்கிறாங்க. அங்க லஞ்சம் ஊழல் எல்லா வகையான விஷயங்களும் கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. குஜராத்துக்கு போங்க, உடனே அங்க அங்க மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. BJP ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பெருசா ம மதெல்லாம் விற்பனை கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனா நடக்கிறது என்ன? மது விற்பனையா இருக்கட்டும், ஊழல் பண்றதா இருக்கட்டும், மோசடி பண்றதா இருக்கட்டும், மக்களை வஞ்சித்து அவங்க சொத்துக்களை சூறையாடுறதா இருக்கட்டும், யாரா இருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இத்தனை வருட ஆண்டுகளாக இந்த BJP கும்பல் செய்யறத முழுக்க மோசடி, ஊழல், லஞ்சம் எல்லாமே. இப்ப சமீபத்துல நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணிருக்காங்க, நீங்க வந்து அதானியோட கடன் பட்டியலை வெளியிடுங்க அப்படின்னு ஒரு மேற்கு வங்க எம்பி கேட்கறாங்க நாடாளுமன்றத்துல. அதெல்லாம் வெளியிட முடியாது. ரிசர்வ் பேங்கோட சட்ட திட்ட அந்த முறையில பார்க்க போனா ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறாருன்னா அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு. திருவண்ணாமலையில ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் லோன் போட்டு கட்ட வேண்டிய ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்துச்சு, அஞ்சு லட்சம் ரூபாய் லோன் போட்டிருக்காங்க, ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் கட்டியாச்சு, ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பேலன்ஸ் இருக்கு. ஏர் ஓட்டுறதுக்கு தான் டிராக்டர் வாங்கின ஒரு விவசாயி, அதை கட்ட முடியாம இருந்த அந்த விவசாயி வீட்டுக்கிட்ட போய் ஆபாசமா பேசி, அருவருக்கத்தக்க பேசி, அவரை தாக்கி, அவனை பொண்ணு பிள்ளைகளை வந்து அசிங்கப்படுத்தி அவரை தற்கொலை பண்ற அளவுக்கு தூண்டி விட்டது இந்த பேங்குக்காரங்க. நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிருங்க, நோட்டீஸ் அனுப்புவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பேங்க் வாசல் முன்னாடி நீங்க என்ன பாருங்க, ஒரு நகை வச்சு கடன் கடன் வாங்கியிருப்பாங்க, லோன் வாங்கியிருப்பாங்க, கட்ட முடியலன்னா போட்டோவோட போட்டு ஒவ்வொரு பேங்க் முன்னாடியும் அடையாளப்படுத்துவாங்க. இவர் இன்னார், இவ்வளவு தொகை வாங்கியிருக்கிறாரு, இவ்வளவு வட்டி இருக்கு, இவ்வளவு மொத்தம் செலுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னு ஜப்தி கிப்தின்னு எல்லாம் இறங்கிடுவாங்க. அதானி செஞ்ச ஒரு மோசடி, அவன் வாங்கின கடன், அவன் செஞ்ச ஊழல் எல்லாம் பட்டியல வெளியிடுங்கடான்னா அதை அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டத்துல இடம் இல்லைன்னு சொல்ல வேண்டியது. ஒரு பாமர மக்கள் பாதிக்கப்பட்டா அல்லது அவன் ஒரு கடன் வாங்கினா அவன் மேல எல்லா வகையான விஷயத்தையும் பண்ணிடுறது. இதை கேட்க துப்பு இல்லாத அண்ணாமலையும் எச் ராஜா வானதி சீனிவாசனும் இந்த இந்த வானர கூட்டம், தமிழ்நாடு வானர கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் காவி துணி, இன்னொரு பக்கம் கருப்பு துணியை போட்டுக்கிட்டு மக்களை முட்டாளாக்குறதுக்காக நாங்க TASMAC வந்து போராடி நாங்க வந்து மக்கள் பணத்தை மீட்டு எடுக்க போறோம். எது சுசு பேங்க்ல இருக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாயை மீட்டு வந்து ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஐயா மோடி போடுறேன்னு சொன்னாரு, அது போட்டார் போல இருக்கு. நாங்க தான் நாங்க தான் வந்து கவனிக்கல போல இருக்கு. எல்லாரும் பேங்க் ஜீரோ பேலன்ஸ் இருந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுனால மக்கள் மீது உள்ள கருணையின் அடிப்படையில அந்த பதினஞ்சு லட்சத்தை போட்டிருக்காரு. கேட்டா என்ன சொல்லுவாங்க, அப்படி எதனா ஒரு வார்த்தை இருக்கா பாருங்க, ஒவ்வொரு வங்கியின் நபர்கள் மீ அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபாய் போட முடியும் அப்படின்னு தான் சொன்னார வழிய, போடுறேன் அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு ஹெச் ராஜா வந்து கங்கணம் கட்டி அழிவார். ஐயா போடுவோம் அப்படின்னு சொல்றது வேற, போட்டு தீர்வோம் அப்படின்னு சொல்றது வேறயா, ரெண்டும் ஒண்ணுதான்டா. ஒரு நூறு ரூபாய் கேட்கற, நான் தரேன்பா நூறு ரூபா அப்படி சொல்றதும் நூறு சதவீதம் உனக்கு நான் நூறு ரூபாய் தருவேன் அப்படி சொல்றது ரெண்டும் வேற வேறயா? தரனா தரேன்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ இவ்வளவு பொய்ய சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட இந்தியாவோட பொருளாதாரமே தலை கீழே விழுறதுக்கு யாரா காரணம்? இந்த அதானி அம்பானி, இந்த மார்வாடி கோஷ்டிகள் தான், மணியா கோஷ்டிகள் தான். அவங்க வாங்கின கடன் தான், அவங்க செஞ்ச மோசடி தான்.
இவங்களே கடன் கொடுப்பாங்களாம் அதானிக்கு, அவர் கட்ட மாட்டாராம். எந்த பணத்தை? மக்கள் பணத்தை. பலாயிரம் கோடி கடனை கொடுப்பாங்களாம். கட்ட முடியலன்னா இவங்களை தள்ளுபடி பண்ணுவாங்களாம். ஏன்னா பலாயிரம் கோடியை தள்ளுபடி பண்ண தெரிஞ்ச உனக்கு பசங்க படிக்கிற அந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ண முடியாதா? நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க நாடாளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, ஒழுங்கா கட்டுங்க. எது? ஏழை எளிய பாமர மக்கள் படிக்கிற அந்த கல்வி கடனை கொடுக்க வக்கில்ல, அது நிதிக்கு ஒது ஒதுக்க மாட்டாங்களா, அல்லது வாங்கின கடனை கட்டுங்கடான்னு சொல்லி அழுத்தம் கொடுப்பாங்களா? இவங்க வந்து TASMAC முன்னாடி திமுக அரசுக்கு எதிராக போராடுவாங்களாம். இதெல்லாம் நம்ம நம்பிட்டு தாமரை மலரும், நாம கொஞ்சம் தண்ணியை ஊத்தி, என்னத்த தண்ணியை ஊத்துறது? ஒருவேளை அந்த தாமரை நம்ம மலர்ந்துச்சுன்னா அந்த தாமரை செடி அந்த ஆணி வேரை புடுங்கி அதுக்கு ஆசிட்டை ஊத்தி அந்த தண்ணியை வேரோடு சாகடிக்கிறதா தமிழ் மக்களோட வேலை. இங்க இத்தனை வருடங்களா இருக்கு. திமுக மீது விமர்சனம் இருக்குப்பா, பூர்ண மதுவிலக்கு விஷயத்துல அவங்க சொன்னதை செய்யல. ஆனா அதுக்காக இவங்களுக்கு அது என்ன கூத்து அப்படின்னா, ஆஹ் திரும்ப வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டாரா இந்த போராட்டத்தை, இதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு. எதுக்காக? இந்த TASMAC ஊழல் நடக்குது, ஊழல் நடக்கக்கூடாது, அதுக்கான போராட்டம் யார் பண்ணாங்கன்னா ஆதரிக்கிறோம், அல்லது பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டி யாராவது போராட்டம் நடத்தினாங்கன்னா நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்துல அவர் கருத்தை சொல்லிவிட்டார். vanadi Srinivasan இதை புடிச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாழ்த்து சொல்றதால எங்களுக்கு வேணாம், tirumavalavan எங்களோட சேர்ந்து போராடணும். சரி, இதுக்கு முன்னாடி இந்தியா தழுவிய ஒரு மதுவிலக்கு சட்டத்தை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு திரும்ப ஒரு ஒரு பெரிய போராட்டங்கள் அறிவிச்சாரு. இந்தியா முழுக்க vck அமைப்பை சேர்ந்த ஒரிசா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரால அவங்களோட அமைப்பு இருக்கு. மேற்கு வங்கத்துல ஒரு நாலஞ்சு கிளைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அத்தனை இடத்துல அவங்க போராட்டம் பண்ணாங்களே, நீங்க கொடுத்த ஆதரவு என்ன? மண் உரிமை, மொழி பாதுகாப்பு, ஈழத்தமிழர் பாதுகாப்பு, எவ்வளோ விஷயம், எத்தனை மாநாடுகள் vck சார்பாக திருமாவ tirumavalavan ஓட தலைமையில எத்தனை மாநாடுகள், எத்தனை பொதுக்கூட்டம், எத்தனை விஷயம். இதெல்லாம் நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்களா? அவராவது உங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சார்ல, நீங்க அதுவுமே தெரிவிக்கல, கேலி கிண்டல் பண்ணுவீங்களா? இந்த tirumavalavan ஓட உயரம் என்ன, அவரோட போராட்டம் என்ன, அவரோட களம் என்ன? தற்குறித்தனமா சில்லத்தனமா இவங்க போய் போராடுவாங்களாமா? இதுக்கு வந்து திருமா வந்து கூட நின்று போராடணுமா? இந்த போராட்டமே எப்படா இருக்குன்னா, h Raja சொன்ன மாதிரிதான் நாய்களை பிடிச்சிட்டு போறதுக்காக காவல்துறை என்ன பண்ணிருக்கு, காவல்துறை வாகனங்கள் எல்லாம் அந்த சிறைச்சாலையில விட்டுட்டு நாய் பிடிக்கிற வண்டியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படிதான் இவங்களை பார்த்தா அப்படிதான் தோணுது. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லாமே, முன்ன சொன்ன மாதிரிதான் காவல்துறை தவறு இழைத்து விட்டது. நாய்களை விட, நரிகளை விட, ஓநாய்களை விட மிக கொடூரமான நஞ்சு கலந்த அசிங்கமான அருவருக்கத்தக்க நபர்கள் தான் BJP சேர்ந்த இந்த சங்கி கும்பல் எல்லாருமே ஏ டு Z. விஷம்னா விஷம் தான், இதுல நல்ல விஷம், இதுல கொஞ்சம் சுமாரான விஷம்லாம் ஒண்ணும் கிடையாது. நஞ்சு நஞ்சு தான். ஒரு லிட்டர் பால்ல விஷத்தை ஊத்தினாலும், ஒரு லட்சம் லிட்டர் டேங்க்ல விஷத்தை ஊத்தினாலும் அதுக்கு பேர் பால் கிடையாது, நஞ்சு கலந்த பால். முதல் நஞ்சுன்னு தான் பேர் வரும். அதனால BJP ன்னு வந்துட்டாலே, ஆர் எஸ் எஸ் வந்துட்டாலே, சனாதனம் வந்துட்டாலே, ஹிந்துத்துவம் வந்துட்டாலே அவங்க மதவெறியை தூண்டுபவர்கள், மக்களுக்கு எதிரானவர்கள் தான். இவங்க நடத்தின போராட்டம் அப்படிங்கிறது மக்களுக்காகவோ அல்லது இந்த அரசுக்கு எதிராகவோ கிடையாது. மாறாக இந்த மக்களை பிரிச்சு ஒரு கேடு கெட்ட அரசியலை நடத்துறதுக்கு தான். அப்ப இவங்கெல்லாம் யாரு? கேடு கெட்டவர்கள்.